Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னொரு 6-7 மாசத்துல தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எந்த தொகுதியில யாரெல்லாம் போட்டியிடுவாங்க அப்படின்னு ஒரு எஸ்டிமேட்டட் கேண்டிடேட்ஸை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில துறையூர்ல மொத்த வாக்காளர்கள், அதாவது கடந்த ஜனவரி மாசத்தோட நிலவரப்படி 1,07,722 ஆண்கள் வாக்காளர்களா இருக்காங்க. மேலும் பெண் வாக்காளர்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 1,14,814 பெண் வாக்காளர்கள் இருக்காங்க. திருநங்கைகள் மொத்தம் 30 பேர் இருக்காங்க. அப்படி மொத்தமா 2,22,572 வாக்காளர்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து உப்பிலியாபுரம் சட்டமன்ற தொகுதியா இருந்தது. அதாவது கடந்த 1961ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறமா இந்த தொகுதி உதயமானது. 1962ல இருந்து 1977ஆம் ஆண்டு வரலும் இது வந்து ஒரு பொது தொகுதியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா 1980ல இருந்து 2006 வரலும் இது வந்து பழங்குடியினருக்கான தனி தொகுதியா இருந்தது. 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு இது வந்து பட்டியலினத்தவருக்கான தனி தொகுதியா இருக்கு. இந்த தொகுதியை பார்த்தோம்னா பட்டியலினத்தவர் தான் அதிகமா இருக்காங்க. இந்த பட்டியலினத்தவருக்கு அப்புறமாக முத்தரையர், உடையார், ரெட்டியார், வெள்ளாளர், கவுண்டர் இது போன்ற சமூகங்களோட வாக்குகள் கணிசமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் ஒரு வளர்ச்சியடையாத ஒரு தொகுதியாக தான் இருந்துட்டு வருது. அதாவது இந்த தொகுதியில அரசாங்க கல்லூரிகளே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பிரைவேட் காலேஜஸ்ல கூட ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் பெருசா இல்லை, அடிப்படை வசதிகள் கூட ஒழுங்கா இல்லை. அதாவது இங்க வந்து ஏரிகள் இருக்கு, அந்த ஏரியில கூட கழிவு நீர்கள் கலக்கப்படுது. மேலும் அந்த ஏரியை வந்து சுத்தப்படுத்தி அதுக்கு இந்த போட்டிங் மாதிரியான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தா அந்த ஏரியில வந்து ரொம்பவே நீர் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பல கிராமங்கள்ல இந்த தொகுதியில வந்து ஒழுங்கா குடிநீர் வசதிகள் இல்லை, மக்களுக்கு குடிநீர் கூட ஒழுங்கா போய் சேர மாட்டேங்குது, பல இடங்கள்ல மொபைல் டவர் கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு செய்திகள் வருது. இதுவரையிலும் நடைபெற்ற தேர்தல்கள்ல திமுக இந்த தொகுதியில 6 முறையும் அதிமுக 6 முறையும் சமமா ஜெயிச்சிருக்காங்க. மேலும் காங்கிரஸ் 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2016ஆம் ஆண்டு ஸ்டாலின் குமார் அப்படிங்கிற திமுக வேட்பாளர் சுமார் 1500 வாக்குல தான் ஜெயிக்கிறார். அதாவது ஒரு மினிமம் பர்சன்டேஜ் தான் திமுக வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் இருக்கு. ஆனா கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து சுமார் 22,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. இதனால அவரோட செல்வாக்கு அந்த தொகுதியில ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வர்ற சட்டமன்ற தேர்தலில் கூட அவருக்கு தான் போட்டியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா எம்எல்ஏவா இருக்கிற அவருக்கு கட்சி ரீதியாக எந்த பொறுப்புகளும் வழங்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல அவர் மட்டும் இல்லாம திரு சுரேஷ்குமார் அவர்கள், அதாவது திருச்சியோட வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளராக இருக்காரு, அவரும் சரண்யா மோகன்தாஸ், அதாவது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான இவரும் கூட திமுகல துறையூர் தொகுதிக்கு தீவிரமா போட்டி போட்டுட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படியே நம்ம அதிமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்க சரோஜா இளங்கோன், அதாவது நகர்மன்ற உறுப்பினராக இருக்க இவங்களும் அதிமுகல தனக்கு துறையூர் தொகுதி கண்டிப்பா வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. திமுக அதிமுக மட்டும் இல்ல, மாற்றத்தை வேணும்னு கேட்கிற நாம் தமிழர் கட்சியிலையும் மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய குரு பிரசாத், குருசாமி இவங்கெல்லாம் போட்டி போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இவங்க 2 பேரும் இல்லை அப்படின்னு சொன்னா ஏற்கனவே கடந்த காலத்துல இதே தொகுதியில போட்டியிட்ட தமிழ்ச்செல்வியோ இல்லை சத்யாவோ கூட மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல புதுசாக இப்போ வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தில் Vijay தான் எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா கூட அந்த தொகுதியில் யார் போட்டியிடுவா அப்படிங்கிறதுலையும் ரொம்ப பெரிய காம்படிஷன் இருக்குது. அதாவது மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க திரு ஜெகன்மோகன் இல்லை மதன், அப்படி இல்லை அப்படின்னா பழனிசாமி, இவங்களில் யாராவது அந்த தொகுதியில் நிற்க வைக்கப்படுவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த துறையூர் தொகுதியில் கடந்த இருமுறையும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. இந்த முறை திமுக மறுபடியும் இதே தொகுதியை தக்க வைக்குமா, இல்லை அவங்களோட வெற்றி வாய்ப்பை இழந்து இந்த தொகுதியை வேற யாராவது கைப்பற்றுவாங்களா? அதிமுக கூட்டணி ஒருவேளை ஜெயிச்சாங்கன்னா அந்த தொகுதியில் யார் போட்டிட்டு இருப்பாங்க, இல்லை தாவேக்காவா இல்லை நாம் தமிழரா, இந்த தொகுதியை யார் கைப்பற்றுவாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.